பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் உசியா ராஜாவை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு ஆமானை குறித்து தியானிக்க போகிறோம். அமலேக்கரை தேவன் முற்றிலுமா அழிக்கும்படி சவுல் ராஜாவை அனுப்புகிறார். காரணம் தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது, கானானை நோக்கி புறப்பட்டு வரும்போது முதல் முதல்ல இஸ்ரவேலை வழிமறித்தவர்கள் யார் என்று சொன்னா இந்த அமலேக்கர் தான். இது யாத்ராகமம் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழுல இருந்து பதிமூன்று வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இஸ்ரவேலுடைய முதல் எதிரியாக யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த அமலேக்கர் காணப்பட்டாங்க. ஆகவேதான் ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல வானத்தின் கீழ் எங்கும் அதாவது அமலேக்கர் இருக்கக்கூடாது என்று தேவன் தீர்மானித்து சவுல் ராஜாவை அனுப்புகிறார். அமலேக்கர் ஒருத்தரையும் விட்டு வைக்காதே, ஆடு மாடு குழந்தைகள் பெரியோர் சிறியோர் முதற்கொண்டு ஒருவரையும் விட்டு வைக்காதே, எல்லாரையும் அழிக்கும்படியானவனா சவுல் ராஜாவாக அனுப்புகிறார். தேவ பிள்ளைகளே, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பதாக நடந்ததை தேவன் தன் இருதயத்துல வைத்து நவன்னா அதாவது அமலேக்கரை பழி வாங்கும்படியாய் செய்கிறார். நமக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் நம்ம மறக்கலாங்க. கர்த்தர் இருதயத்துல வைத்து ஏற்ற வேலையில அவங்க கையில கர்த்தர் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லைங்க, சாமுவேல் தீர்க்கதரிசியும் செய்த ஒரு தவறு என்னன்னா, சவுல் ராஜா எல்லாரையும் கொல்லல, ஆகாக இடத்துல அமெரிக்க ராஜாவாய் காணப்படுகிற ஆகாக இடத்துல லஞ்சம் வாங்கி அவரை உயிரோடு நபனா விட்டுட்டாரு. சவுல் சாமுவேல் தீர்க்கதரிசி பார்த்தாரு, பட்டயத்தை எடுத்தாரு. ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி மூன்று வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, பட்டயத்தை எடுத்தாரு, எல்லாரையும் நபனா சங்காரம் பண்ணினார். தேவ பிள்ளைகளை, அமலேக்க ராஜாவை வெட்டினார், அமலேக்கரை வெட்டினார். ஆனா ஆகாகின் சந்ததியை மட்டும் என்ன பண்ணனா விட்டு வைத்தது நிமித்தமாய் அதற்கு பிற்பாடு அமலேக்கனவனா ஒளிந்து வாழ்ந்து கொண்டு வந்தாங்க. சிறு பிள்ளையாய் விட்டு அவர்கள் ஒளிந்து வாழ்ந்து வந்தாங்க. அதாவது பின் அதற்கு பிற்பாடு வந்த பெர்ஷியாவின் ராஜாவாய் காணப்பட்ட நூற்றி இருபத்தி ஏழு நாடுகள் ஆட்சி செய்த ஆகாஸ்வேரு ராஜாவை காக்கா பிடித்து நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கும் இந்த அமெரிக்க தேசத்தை சேர்ந்ததானே இந்த ஆகாகனாகிய ஆமான் என்பவன் தேவ பிள்ளைகளை இவன் மந்திரியாக காணப்படுகிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். திருமாய் சொல்லுகிற ஆகாக வெட்டினாரை தவிர சாமுவேல் தீர்க்கதரிசி அவர் சந்ததி விட்டாரு. அந்த ஆகாகின் சந்தையிலிருந்து வந்தவன் தான் ஆமான். ஆகவேதான் ஆகானாகி ஆகாகினாகிய ஆமான் என்று இவருடைய பெயர் குறிப்பிடப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, இவர் ஆகாஸ்வர ராஜாவை காக்கா பிடித்து நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு நம்மனா மந்திரியாக காணப்பட்டார். ஒன்று சாமுவேல் பதினஞ்சாம் அதிகாரத்துல அமலேக்கரை அழிக்கல. தேவ பிள்ளைகளே, இப்ப பாத்தீங்கன்னா அவங்க அமலேக்க சூசான் அரண்மனையில மொத்தம் ஐநூறு பேர் மட்டும்தான் வாழ்ந்து கொண்டு வந்தாங்க. எஸ்தருடைய நாட்கள்ல மொர்தெகாயை யாரு என்று சொல்லி இந்த ஆமான் விசாரிக்கிறான். இவன் யூத குலத்தை சேர்ந்தவன் என்று தெரிந்த உடனே மொர்தெகாயை மாத்திரமல்ல, மொர்தெகாய் வம்சமே, அதாவது யூதவ இஸ்ரவேல் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே முற்றிலுமாய் அழிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை யாரு ஏற்படுத்துறார்னா இந்த ஆமான் ஏற்படுத்துறாருங்க. தேவ பிள்ளைகளே, இந்த ஆமான் எஸ்தர் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல இஸ்ரவேல் எப்போ அழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நிசான் மாதம் முதலாம் மா நிசான் மாதம் முதலாம் மாதத்துல சீட்டு போடுகிறான். அந்த சீட்டு எப்போ யூதர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று விழுகிறது என்று சொன்னா ஆதார் மாதம் பனிரெண்டாம் மாதத்துல யூதர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று சீட்டு விழுந்த உடனே தேவ பிள்ளைகளே, இந்த ஆதார் மாதம் என்பது ஆதார் மாதத்துக்கு முந்தின நாள்ல தான் இஸ்ரவேல் ஜனங்க பஸ்காவை, அதாவது பஸ்காவை என்ன பண்ணா ஆயத்தப்படுத்துவாங்க. அதுக்கு மறுநாள் பஸ்காவை என்ன பண்ணா அனுசரிப்பாங்க. தேவ பிள்ளைகளை, மொர்தெகாய் நினைத்தான், இந்த வருஷம் பஸ்கா கொண்டாடுகிற அதாவது இஸ்ரவேல் ஜனங்க அடுத்த வருஷம் கொண்டாடவே முடியாது என்று தீர்மானித்து தான் அந்த நாளை அவனை குறித்து வைத்து உலகம் முழுவதும் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்க முடியாதவனா திட்டமிடுகிறத நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. பாருங்க தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இது யாருடைய திட்டம்னா பிசாசின் திட்டங்க. யூதர்கள் அழிக்கப்படுவார்களா இயேசு கிறிஸ்து வரமாட்டார் என்று நினைத்து தான் பிசாசு யாரை பயன்படுத்துறான்னா ஆ ஆமான் என்ன பண்ண பயன்படுத்துகிறார். எஸ்தர் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல தேவ பிள்ளைகளை கர்த்தர் செய்த ஒரு காரியம் என்னன்னா, மொர்தெகாய்க்கு எந்த தூக்கு மரத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தாரோ இந்த ஆமான், அதே மரத்துல இந்த ஆமானே போய் விழும்படியா கர்த்தர் செய்தார். சூசான் அரண்மனையில் இருக்கிற ஐநூறு அமலேக்கரும் அழிச்சு போட்டாங்க. ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினஞ்சாம் அதிகாரத்துல சவுல் ராஜா நிறைவேற்றல, சவுல் சம்பந்தத்துல வந்ததானே மொர்தெகாய் மூலியமா கர்த்தர் என்ன பண்ணனா நிறைவேற்றினார். தேவ பிள்ளைகளே, இப்போது பூமியில அமலேக்கர் என்ன பண்ணா ஒருவனும் இல்லைங்க. தேவ பிள்ளைகளை, கர்த்தர் எதை அழிக்க சொல்லுகிறாரோ அதை அழிக்கணுங்க. அதாவது சவுல் ராஜானிடத்துல சொல்றார், அமலேக்கர் அழின்னு சொன்னார், அழிக்கல. அதே அமலேக்கன் தான் சவுல் ராஜாவை நம்மனா குத்தி கொலை செய்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதாவது திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வரானே அன்றி வேற ஒன்றுத்துக்கும் வரான் என்று சொல்லி யோவான் சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நம் தரிசனத்தை, நம்முடைய ரட்சிப்பை, நம்முடைய ஊழியத்தை அழிக்கும்படியாக வருகிற பாவத்தை நம்முடைய சரீரத்திலும் சரி, ஊழியத்திலும் சரி, ஊழிய எல்லைகளிலும் சரி கர்த்தருடைய பிள்ளைங்க அனுமதிக்கவே கூடாதுங்க. அதை அனுமதிச்சா ஊழியத்தையும் அழிச்சிடும், தரிசனத்தையும் அழிச்சிடும், நம்முடைய ஆத்துமாவையும் அழிச்சிடுங்க. ஆகவே தேவ பிள்ளைகளை ஜாக்கிரதையா இருப்போம், பாவத்தை எதிர்த்து நிற்போம், பாவத்துக்கு துணை போகாம இருப்போம். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord.